ஜோதி.
சுத்தம் வஸ்தும் தோன்றாதனைகளை அத்தனை அடக்கும் அருட்பெருஞ்சோதி.
நால்வை துரிசும் நன்னுயிர் ஆதியில் ஆளற அடக்கும் அருட்பெரும் ஜோதி.
நால்வழி படைப்பும் நால்வழி காப்பும் ஆளற அடக்கும் அருட்பெருஞ்சோதி. நீல பெருந்துறை அதனால் ஆறுயிர் நயக்கும் அருட்பெருஞ்சோதி.
பச்சை திரையால் பரவெளியதனை அச்சுற மறைக்கும் அருட்பெருஞ்சோதி.
தாயே.
சக்தி சத்தர்களெல்லாம் சார்ந்தன தேவலத்தை சித்தியை அளித்த தெய்வ நன்றாயே.
தன்னிகரில்லா தலைவனை காட்டிய என்னை ஏற்றிய இனிய நன்றாயே.
எல்லாம் வல்லான் தனையே ஏற்று உலகெல்லாம் மெய்நெறி மலர்ந்திடுக, உயிரெல்லாம் கலந்ததில் இன்புறுக. வாழ்க மெய்நெறி, வளர்க மெய்யொளி, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி.
சுத்த சிவ சன்மார்க்க நெறியில் சார்ந்து விரைந்தேறுமினோ சத்திய வாழ்வளிக்க.
பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
ஜோதி அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
பெருஞ்சோதி,
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
பெருஞ்சோதி.
சன்மார்க்க கொடியே போற்றி.
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் உலகெல்லாம் ஓங்கி ஒலிக்க சன்மார்க்க சபை நீடூடி உலகமெல்லாம் பரவ அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் அருள் புரியட்டும். அருட்பெரும்
பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும்.
சன்மார்க்கம் ஓங்க வேண்டும். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இந்த சன்மார்க்க அன்பர்கள் உன் பிள்ளைங்க அத்தனை பேரும் 5000 பேரும் உன் இடத்துல வந்து நான் சேர்த்தாத விட மாட்டேம்மா.
எல்லாம் மனம் இறங்கி அவங்க எல்லாரும் இங்கே வரணும். யாரு மேலேயும் எனக்கு கருத்து வேறுபாடு இல்லை. அவங்க வந்து நின்று செஞ்சாலும் நான் உறுதுணையாக அவங்க கூட நிற்பேம்மா. அவங்கள எல்லாரும் வர்றதுக்கு நீ தான் வழிகாட்டணும்.
நாங்கள் கொடுக்கும் இந்த உணவாகப்பட்டது மூவர் தேவர்களுக்கும் சித்தர் சித்தர்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் நவகிரகங்களுக்கும் சிவார்ப்பணம் செய்கிறோம்.
கோவை அருள்ஜோதி சன்மார்க்க சங்கம் மற்றும் ஓசூர் அருள்ஜோதி சன்மார்க்க சங்கம் ஞானசபை சங்கத்தின் லட்சுமணன் அவர்கள். நமது சங்கமானது வாழையடி வாழையென வந்த திருக்கூட்ட மரபில் சித்தர் அடி பொடி ஐயா அவர்களால் 1996 ஆண்டு கோவை மாநகரில் துவங்கப்பட்டு வள்ளல் பெருமான் வழியில் ஞான தீட்சையான உயிர் ஒளி என்னும் தீட்சையை வழங்கி வந்தார்கள். அவரது சிறந்த மாணவரான திரு நாகம்மை அம்மா அவர்களின் மூலியமாக கோவை மற்றும் ஓசூர் மாநகரில் தொடர்ந்து கோவை நகர மக்களுக்கும் ஓசூர் நகர மக்களுக்கும் இந்த ஞான தீட்சையை வழங்கி வந்தார்கள். மற்றும் கோவை மாநகர மக்களுக்கும் ஓசூர் மக்களுக்கும் அச்செட்டிப்பள்ளி வள்ளலார் நகர் ஓசூர் ஞானக்குடியிலே அமைத்து அன்னதானமும் ஞானதானமும் வழங்கி வருகின்றார்கள். அவரின் வழியில் திரு நளினி அக்கா அவர்கள் தொடர்ந்து சன்மார்க்க பணியை தொண்டாற்றி வருகிறார்கள்.
இதை பார்த்து கொண்டு இருக்கிற மக்கள் அனைவரும் இந்த சன்மார்க்கத்தை தழுவி தங்களுடைய உயிர், பொருள், ஆவி அனைத்தையும் இதற்கு சமர்ப்பித்து இதை தொடர்ந்து எங்களை ஊக்குவித்து இந்த ஒசூர் மக்களுக்கு நன்மை அடைய வாழ்த்துகிறேன்.
உயிரெல்லாம் கலந்ததில் இன்புறுக, வாழ்க மெய் நெறி வளர்க மெய்யொளி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
நமது சங்கத்தில் நளினி அக்கா அம்மாவின் மகளுமான நமது அம்மாவின் மாணவருமான நளினி அக்கா அவர்கள் பெரும் முயற்சி கொண்டு அன்னதான பணியை தலைமேல் ஏற்று இந்த சங்கத்தை மென்மேலும் உயிர்ப்புடன் வைத்து கொண்டும் நமது சங்கத்தின் செயலாளர் சர்வையர் அம்மா அவர்கள் இந்தா மகனே ஏக்கங்களை நான் இருக்கிறேன் உங்களோடு என்று எங்களையெல்லாம் ஊக்கப்படுத்தி இந்த சங்கத்தை மென்மேலும் வளர செய்து கொண்டும் சன்மார்க்க பணியில் நமது அருள்ஜோதி சன்மார்க்க பணியில் ஓசூரை சேர்ந்த மாலதி அம்மா அவர்கள் உடல் உழைப்பும் அவர்களோட அகவல் பாராயண உழைப்பும் பாடியும் நமது சங்கத்தை வழிநடத்தி கொண்டு இருக்கிறார். நமது அருள்ஜோதி சன்மார்க்க சங்கத்தில் நாம் அனைவரும் ஒருங்கிணைத்து உள்ளோம் என்றால் அதன் காரணம் விட்ட குறை தொட்ட குறை இரண்டும் நீ நிறைந்தன நீ இந்தா பிடி மகனே என்று இறைவனே வந்து உணர்த்த நாம் அனைவரும் ஒன்று கூடியுள்ளோம். இது மெய் பொது நெறி என்னும் சன்மார்க்க சங்கம் என்று வள்ளல் பெருமான் அவர்களால் நமக்கு உணர்த்தப்பட்டிருக்கிறது.
2005 முதல் ஒசூரில் இந்த இடம் அமைக்கப்பட்டு ஒசூர் மக்களுக்காக இந்த இடம் சிறப்படைய குரு அன்னை நாகம்மை அவர்கள் முயன்று இன்று வரை சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. மேலும் நம்ம ஒசூர் மக்கள் இங்கே வந்து எல்லா பயனும் அடைய இறைவனை பிரார்த்தித்து மனமாற வேண்டுகிறேன்.
குரு நாகம்மை அவர்களும் சித்தர் அடிப்பொடி ஐயா அவர்களும் சர்க்குரு வள்ளல் பெருமான் ஐயா அவர்களின் வழியில் அம்மா எனக்காக இட்ட அந்த கட்டளையை நான் லட்சுமணனுடைய துணையாகவும் நம்ம ரமேஷ் ஐயா துணையாகவும் நான் சர்வைர் அம்மா முத்துலட்சுமி அம்மா துணையுடனும் மாலதி அம்மா துணையுடனும் ஜெயாம்மா துணையுடனும் மாணிக்கம் உடைய துணையுடனும் இதை நான் நடத்தி கொண்டிருக்கிறேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை. ஒசூர் மக்கள் அனைவரும் வந்து இந்த நல் பயனை பெறுமாறு தாழ்மையுடனும் பணி அன்புடனும் நான் கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த அருட்பெருஞ்சோதி ஞான சபை ஞானக்குடில் அச்செட்டிப்பள்ளி கிராமத்தில் இருக்கிறது. தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் அன்னதானம் நடைபெறுகிறது. இந்த சபையினுடைய நோக்கம் இந்த உலக மக்கள் அனைவரும் இங்கு நாடி வரும் அனைவரும் சன்மார்க்கத்தின் வழி வந்து அன்பும் கருணையும் ஜீவகாருண்யம் செய்து சாகா வரம் பெற வேண்டும் என்பது நோக்கத்துடன் இங்கிருக்கும் அன்பர்கள் சன்மார்க்கிகள் அயராது உழைத்து தொடர்ந்து இந்த சன்மார்க்க சபையை ஒசூரில் மிக பிரபலமாக எடுத்து செல்ல வேண்டும் என்பது அவர்களுடைய நோக்கம்.
கடந்த 1996 முதல் கோவை மாநகரில் சித்தரடி பொடியாழ்வார் அவர்கள் ஆன்ம ஞானத்தை விளக்கி அங்குள்ள கோவை நகர மக்களுக்கு வழங்கியது போல 2005ஆம் ஆண்டு முதல் சித்தரடி பொடியாள் அவர்களின் மாணவியுமான சிறந்த சிசியாக அங்கீகரிக்கப்பட்டு அவர்களின் வழிகள் பல அநேக மக்களுக்கு இங்கு உள்ள ஓசூர் உள்ள கோவையில் உள்ள அநேக மக்களுக்கு அவர்கள் வாழ்வி உய்வுறும் வகையில் ஞான மார்க்கத்தை வழங்கி வந்து கொண்டிருக்கிறார். ஞான மார்க்கத்தோடு அன்னதானமும் தவறாமல் தொய்வில்லாமல் ஒவ்வொரு மாதமும் பிரதிதோறும் வழங்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் இந்த ஆண்டு 2025ஆம் ஆண்டு 12ஆம் தேதி இன்று திங்கட்கிழமை சிறப்பான முறையில் சித்ரா பௌர்ணமி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த சித்ரா பௌர்ணமிக்கு நளினி அவர்கள் கடந்த 15 நாட்களுக்கு மேலாக சிரமேற்கொண்டு அனைத்து அன்பர்களையும் அவர்களுடைய வீட்டுக்கே தனித்தனியே சென்று அவர்களை வாழ்த்தி அவர்களை வரவேற்று அழைத்து அவர்களின் அழைப்பிற்கு ஏற்ப இங்கு அனைவரும் வந்து கூடியிருக்கிறார்கள். அனைவருக்கும் வணக்கம்.
ஒசூரில் வந்து எப்பயுமே வருஷம் வருஷம் சித்ரா பௌர்ணமி விழா ரொம்ப சிறப்பாக நடக்கும். ஸோ அம்மா இருந்த காலத்துலேயும் அவங்க வந்து சமாதி அடைஞ்ச பிறகு கூட கொஞ்சம் தடைப்பட்டது. இப்போ மீண்டும் வந்து அந்த இது வந்து சன்மார்க்கம் தழைக்கிறதுக்கு ஒவ்வொரு வழியும் எல்லாருடைய வழியிலையும் செயல்படுத்திகிட்ருக்கு. அது வந்து மீண்டும் மீண்டும் நல்லபடியாக நடக்கணும். மேலும் இங்கே வந்து சன்மார்க்கம் வந்து ஓங்கணும், எல்லா ஆன்மாக்களும் உய்வு பெறணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு உரையை முடிச்சுக்கிறோம்.
சிறந்த நன்னாள் சித்திரை பௌர்ணமி. நாம் எல்லோரும் எல்லாம் வல்ல ஆண்டவரை தரிசனம் செய்ய வேண்டும். நமக்குள்ளே தான் இறைவன் குடியிருக்கிறார். திருவரு பிரகாச வள்ளலார் கூறியிருக்கிறார், ஜாதி, மதம், இனம், மொழி வேறுபாடு, உயர்வு தாழ்வு, தேசத்தார் எதையும் பார்க்காமல் அதற்குள்ளே உள்ளே ஆன்மாவை பார்த்து எல்லா உயிர்களும் நேசிக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய உள்ளே இருக்கிற 1000 கோடி சூரிய பிரகாசமாக உள்ள அந்த ஆன்மாவை நாம் தரிசிக்க வேண்டும். அதான் இது மிக சிறந்த நன்னாள். ஆகையால் இன்று தொடங்கி இதுவரைக்கும் உள்ளே நாம் ஆண்டவரை தரிசனம் செய்யாமல் இருந்தால் இன்று தொடங்கியாவது நாம் எல்லாம் வல்ல ஆண்டவரை இந்த உள்ளே இரண்டு கண்மணிக்கும் உள்ளே இந்த புருவ மத்தி சொல்லுவாங்க, லல்லாடம் சொல்லுவாங்க, முச்சந்தி சொல்லுவாங்க. இங்கே தான் 1000 கோடியை சூரிய பிரகாசமாக ஆண்டவர் இந்த மனித தேகத்தில் தான் காரியப்பட்டிருக்கிறார். வேற எந்த தேகத்திலும் நாம் இந்த இறைவனை பார்க்க முடியாது. There is no guarantee at all. இந்த மனித தேகத்தில் தான் நாம் ஆண்டவரை தரிசனம் செய்ய வேண்டும். ஆதலால் இன்று தொடங்கி நாம் இந்த சிறப்பான நன்னாளில் உள்ளேயுள்ள 1000 கோடி சூரிய பிரகாசமாக அந்த உள்ளொளியை சந்திக்கலாம்.
நளினி அம்மாவுடைய இந்த சீரும் சிறப்பும் இந்த அன்னதானத்தில் அவங்க அம்மா விட்டு சென்ற பணியை மேலும் மேலும் உயர்ந்து இந்த உலகமெல்லாம் போற்றி போகிற அளவுக்கு படலூர்லேயும் அந்த அம்மா நல்ல முறையில் எங்களுக்கெல்லாம் பணி செய்ய வருகிறார்கள்.
இன்றைய நிலையிலே சன்மார்க்கம் என்பது அனைவருக்கும் தேவையான ஒன்று. சன்மார்க்கம் என்றால் சத் ப்ளஸ் மார்க்கம், உண்மையான வழி. மார்க்கம் என்றால் வழி. உண்மையான மார்க்கத்திலே வந்து நாம் இறைவனை அடைவதுதான் சன்மார்க்கம். அந்த சன்மார்க்கத்திற்கு தேவையான ஒன்று என்னவென்றால் ஜீவகாருண்யம். ஜீவகாருண்யத்திற்கு நாம் சில தியாகங்களை செய்ய வேண்டும். அவை கோபம், களவு, பொய், புறம் பேசாமை. இந்த நாளையும் விட்டுவிட்டு ஜீவகாருண்யத்திற்குள் வந்துவிட்டால் சன்மார்க்கத்தில் நுழைந்து விடலாம். இந்த சன்மார்க்கத்தில் நுழைந்து விட்டால் நாம் இறைவனை அடைந்து விடலாம்.
அம்பலத்தரசே அருமருந்தே ஆனந்த தேனே அருள் விருந்தே. அம்பலத்தரசே அருமருந்தே ஆனந்த தேனே அருள் விருந்தே. பொது நடத்தரசே புண்ணியனே புலவரெல்லாம் புகழ் கண்ணியனே. பொது நடத்தரசே புண்ணியனே புலவரெல்லாம் புகழ் கண்ணியனே. மலை தரு மகளே மடமயிலே மதிமுக அமுதே இளங்குயிலே. மலை தரு மகளே மடமயிலே மதிமுக அமுதே இளங்குயிலே.
தன்னை அறிந்தின்பமுற வெண்ணிலாவே ஒரு தந்திரம் நீ சொல்ல வேண்டும் வெண்ணிலாவே. தன்னை அறிந்தின்பமுற வெண்ணிலாவே ஒரு தந்திரம் நீ சொல்ல வேண்டும் வெண்ணிலாவே.
திருவடி மெய்ப்பொருள் எடுத்துருக்குறோம். இங்கே மெய்ப்பொருள் வள்ளலார் காமிச்ச மெய்ப்பொருள் அருள்பெருஞ்சோதி அருள்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருள்பெருஞ்சோதி. நமக்குள்ளே இருக்கிற இறைவனை எப்படி பார்க்கறது, எந்த வழியாக போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ராமலிங்க ஐயா காமிச்ச வழியில் அன்னை குரு நாகை அவர்கள் வந்து காமிச்சிருக்காங்க. இந்த வழியில் வந்து நம்ம வந்து இறைவனை அடையலாம், இந்த வழியை சத்தியம் அப்படின்னு சொல்லி வள்ளல் பெருமான் காமிச்சிருக்காங்க. அந்த வழியில் காமிச்சு இறைவனோடு அடையிறதுக்கு எல்லாரும் வந்து இதை வந்து ஆன்மா லாபம் அப்படின்னு சொல்லி பிறவா நிலை அடையிறதுக்கு அனைவரும் வந்து இந்த நிலை அடையிறதுக்கு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
பாடல். அருட்ஜோதி ஆண்டவரே, அன்பு பெருங்கடலே, எவ்வுயிர்க்கும் தயவே, ஏகாந்த நிலையே, பிறவிக் கடலை நீந்தி பிறவாமை வரத்தரும் பேரின்ப பெம்மானே, சமயம் கடந்த சர்க்குருவே, சாந்தமே வடிவான சதானந்த மருவுருவே, சுத்த சன்மார்க்க சபையே, சுகமளிக்கும் அமுத மொழியே, பசித்தோர் முகம் காணா பதியே, தயாநிதியே, தர்மசாலை அமைத்து பசி போக்கி தயாபரமே.